Hi friends, welcome to my style cooking channel. இன்றைக்கி நம்ம சைனீஸ் ஃபுட்டான gobi Manchurian தான் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். கோபி மஞ்சூரியனை செஞ்சுட்டு அதை சைட் டிஷ்ஷாகவும் வச்சு சாப்பிடலாம். அப்படி இல்லைனா ஈவினிங் டைமில் snacks ஆகவும் செஞ்சு கொடுக்கலாங்க. gobi Manchurian நல்லா கிறிஸ்பியாக அந்த சாஸோடு வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எப்பவும் போல் உங்ககிட்ட ஒரு சின்ன ரெக்வஸ்ட். நீங்கள் இன்னும் நம்ம சேனல் my style குக்கிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணுறீங்க. வாங்க இப்போ ரெசிபிக்குள்ளே போகலாம்.
gobi Manchurian செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வந்துட்டு காலிஃப்ளவரை க்ளீன் பண்ணிக்கலாம். அதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் தண்ணி சேர்த்துக்கோங்க. அந்த தண்ணியில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் இதில் வந்துட்டு ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ அந்த தண்ணியை வந்துட்டு நல்லா சூடு பண்ணிக்கோங்க. தண்ணி நல்லா சூடானதுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுத்தது இந்த சுட தண்ணியில் வந்துட்டு கட் பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவரை சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு இன்றைக்கி gobi Manchurian செய்கிறதுக்கு கரெக்டாக அரை கிலோ அளவுக்கு காலிஃப்ளவர் எடுத்திருக்கேன். அந்த பூவை வந்து கட் பண்ணும்போது ரொம்ப வந்து பெருசு பெருசாக கட் பண்ணிட வேணாம், சின்னதாகவும் கட் பண்ணிட வேணாம். கரெக்டாக மீடியம் சைஸ்க்கு கட் பண்ணிக்கணும். அப்போ தான் காலிஃப்ளவரை எண்ணெயில் ஃப்ரை பண்ணும்போது நல்லா கிறிஸ்பியாக வரும். காலிஃப்ளவரை சுட தண்ணியில் போட்டுட்டு நல்லா முங்குற அளவுக்கு இந்த மாதிரி கரண்டியால் கலந்து விட்டுருங்க. காலிஃப்ளவர் வந்துட்டு தண்ணியில் சேர்த்து வேக வைக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. காலிஃப்ளவரில் வந்துட்டு பூச்சி புழுலாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்துட்டு வெளியே வரதுக்காக தான் சுட தண்ணியில் போட்டு க்ளீன் பண்ணுறோம். ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே சுட தண்ணியில் விட்டுட்டு உடனே அந்த தண்ணியிலேருந்து காலிஃப்ளவர் மட்டும் எடுத்துகிட்டு ஒரு டைம் நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பெரிய பவுலாகவே எடுத்துக்கோங்க. அதில் வந்துட்டு 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு மைதா மாவு சேர்த்து செஞ்சோம் அப்படின்னா தான் அதோடைய எக்ஸாக்டான டேஸ்ட்டு கிடைக்கும். மைதா மாவு எடுத்தால் அதே அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த மாவு வந்து தண்ணி சேர்க்காமல் ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா இப்போ இந்த மாவு கூட வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை கரைச்சிக்கோங்க. மாவோடைய கன்சிஸ்டன்சி ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி கரைச்சிக்க கூடாது, அதே போல் ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. நான் மாவை கரைச்சதுக்கு அப்புறமா மாவோடைய கன்சிஸ்டன்சியை காமிக்கிறேன். மாவை கரைச்சதுக்கு அப்புறமா மாவோடைய கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா நம்ம மாவை வந்து கையில் எடுக்கும்போது ஒரு திக்கான லேயராக வரணும். அந்த மாதிரி மாவை வந்து கரைச்சிக்கோங்க. பாருங்கள், வீடியோவில் காமிக்கிறேன்ல, இந்த மாதிரி லைட்டாக திக்காக கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது மாவு வந்து ரெடி ஆகிடுச்சு இல்லையா. இந்த மாவில் வந்துட்டு நம்ம ஆல்ரெடி க்ளீன் பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம ரெடி பண்ண மாவு வந்து காலிஃப்ளவரில் எல்லா இடத்துலையுமே ஸ்ப்ரெட் ஆகிற போல் மாவை நம்ம கெட்டியாக பசஞ்சிட்டோம் அப்படின்னா காலிஃப்ளவரை வந்துட்டு பஜ்ஜி மாவில் போட்டு எடுத்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அந்த மாவு கூட வந்துட்டு காலிஃப்ளவரை சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா ஒரு காலிஃப்ளவர் எடுத்து நான் காமிக்கிறேன் பாருங்கள். லைட்டாக ஒரு ஒயிட் கலர் லேயர் வந்து ஃபார்ம் ஆகிருக்கு. இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ இந்த காலிஃப்ளவரை நம்ம எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம்.
அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு வானல் வச்சுட்டு வானலில் காலிஃப்ளவரை பொரித்து எடுக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்து எண்ணெயை சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். நல்லா சூடானதுக்கப்புறமா ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவரை இந்த எண்ணெயில் ஒன்று ஒன்றா எடுத்து சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே மெயின்டைன் பண்ணி காலிஃப்ளவரை ஃப்ரை பண்ணிக்கோங்க. அப்போ தான் காலிஃப்ளவர் வந்துட்டு வெளியே நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலருக்கு சேஞ்ச் ஆகி வரும். அதே போல் உள்ளேயுமே நல்லா வெந்து வரும். ஹை ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிங்க அப்படின்னா வெளியே மட்டும் டக்குன்னு கலர் சேஞ்ச் ஆகிடும், உள்ளே வந்துட்டு காலிஃப்ளவர் வேகாமல் இருக்கும். காலிஃப்ளவரை எண்ணெயில் சேர்த்துட்டு ஒரு 2 to 3 minutes அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா காலிஃப்ளவர் வந்துட்டு இந்த மாதிரி திருப்பி விட்டுக்குங்க. காலிஃப்ளவரை ஃப்ரை பண்ணும்போது இடையில இடையில இந்த மாதிரி கரண்டியால் திருப்பி விட்டு திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. காலிஃப்ளவர் ஒன்றோட ஒன்று ஒட்டிகிட்டு இருக்கும், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா அதை தனித்தனியாக பிரிச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், காலிஃப்ளவர் வந்து வெந்து வெளியே வந்துட்டு நல்ல கோல்டன் ப்ரௌன் கலருக்கு சேஞ்ச் ஆகியிருக்கு. இந்த அளவுக்கு காலிஃப்ளவர் வந்துட்டு ஃப்ரை பண்ணிக்கணும். அதே போல் காலிஃப்ளவர் வந்துட்டு எண்ணெயில் இருக்கும்போது கரண்டியால் மேலே வந்து லைட்டாக அந்த மாதிரி உரசி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கிற சவுண்டு வந்து உங்களுக்கு கேட்கும். அந்த ஸ்டேஜ் வந்ததுமே இந்த காலிஃப்ளவர் வந்துட்டு எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். காலிஃப்ளவரை எடுத்து நான் ஒரு பவுலில் சேர்க்கும்போது அதுலேருந்து வர சவுண்டுலேயே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு காலிஃப்ளவர் வந்துட்டு நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு அப்படின்றது. இதே போல் மீதி இருக்கிற காலிஃப்ளவரையும் எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். காலிஃப்ளவரை சூப்பராக ஃப்ரை பண்ணியாச்சு. அடுத்தது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு வானல் வச்சுட்டு அதில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெயை சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா இதில் நல்லா பொடி பொடியாக கட் பண்ண இஞ்சி வந்துட்டு ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா பொடி பொடியாக கட் பண்ண பூண்டையும் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டோடைய ஃப்ளேவர் கோபி மஞ்சூரியனில் உங்களுக்கு அதிகமாக இருந்தால் பிடிக்கும் அப்படின்னா இன்னும் எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு கூட நீங்கள் வந்துட்டு இஞ்சி பூண்டை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு வதங்கி லைட்டாக கோல்டன் ப்ரௌன் கலருக்கு சேஞ்ச் ஆகும். அந்த ஸ்டேஜில் இது கூட ஸ்ப்ரிங் ஆனியன் இருக்குல்ல, அதுக்கு அடியில் வெங்காயம் இருக்கும், அதை வந்து கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ வெங்காயம் வந்துட்டு ஒரு கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். வதக்கிக்கோங்க. ஸ்ப்ரிங் ஆனியன் இல்லை அப்படின்னா சின்ன வெங்காயம், அப்படி இல்லைனா வந்துட்டு நம்ம வீட்டில் நார்மலாக யூஸ் பண்ணுற பல்லாரி வெங்காயம் அது கூட நீங்கள் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஸ்ப்ரிங் ஆனியன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னா அதை யூஸ் பண்ணி செய்யுங்க. கோபி மஞ்சூரியனுக்கு நல்ல ஒரு டேஸ்ட் அண்ட் ஃப்ளேவரை எடுத்து கொடுக்கும். வெங்காயம் வந்துட்டு கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் வந்துட்டு கரெக்டாக 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி சாஸ் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கலாம். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. மிளகுத்தூள் வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணி சேர்த்துக்கோங்க, இன்னுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது இது எல்லாத்தையுமே ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இதில் வந்துட்டு ஒரு 1/4 கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து திரும்ப அகைன் கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 3 to 4 minutes நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
நெக்ஸ்ட்டு இதில் வந்துட்டு நம்ம கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கணும். அதுக்காக ஒரு பவுலில் 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கார்ன்ஃப்ளவரில் எந்த ஒரு கட்டிகளுமே இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக இந்த மாதிரி கரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கரைச்சதுக்கப்புறமா இந்த கார்ன்ஃப்ளவரை வந்துட்டு நம்ம இந்த சாஸ்லாம் சேர்த்து வச்சுருக்கோம்ல, அதில் வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கார்ன்ஃப்ளவர் குக் ஆகிறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்காது. ஒரு 3 மினிட்ஸ் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு குக் பண்ணிக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் குக் ஆனதுக்கு அப்புறமா பாருங்கள், கார்ன்ஃப்ளவரை இந்த மாதிரி கரண்டில் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி வழ வழன்னு இருக்கும். இப்போது இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம ஆல்ரெடி க்ளீன் பண்ணி ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம்ல காலிஃப்ளவர், அதை வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த சாஸ் எல்லாமே காலிஃப்ளவரில் நல்லா கோட் ஆகணும், அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டதுக்கு அப்புறமா இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். லாஸ்ட்டாக வந்துட்டு க்ரீன் கலரில் இருக்கும்ல ஸ்ப்ரிங் ஆனியன், அதை வந்து கட் பண்ணி இது கூட சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இதை அப்படியே சுட சுட சர்வ் பண்ணுங்கள். அப்போ தான் உள்ளே வந்து கிறிஸ்பியாக அந்த சாஸோடு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப நேரம் விட்டுட்டிங்க அப்படின்னா அந்த சாஸில் ஊறி கொஞ்சம் வத வதன்னு இருக்கிற போல் இருக்கும். அவ்வளோதான், டேஸ்டியான Chinese food gobi Manchurian ready ஆயிடுச்சு. எவ்வளோ சிம்பிளாக இருக்குல்ல. இதுக்கப்புறம் கடையில் போய் வாங்கி கொடுக்காம வீட்லேயே செஞ்சு கொடுங்க. எல்லாருமே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. அப்படியே அந்த கோபி மஞ்சூரியனை பிளேட்டில் சுட சுட சர்வ் பண்ணிவிட்டு கொஞ்சம் டெக்கரேட் பண்ணுறதுக்காக கட் பண்ண ஸ்ப்ரிங் ஆனியனை மேலே சேர்த்துட்டு சர்வ் பண்ணுங்கள். பார்க்கறதுக்கு செம்ம சூப்பராக இருக்குல்ல. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், gobimanchurian எப்படி செய்யுதுன்னு பார்த்தீங்களா? ரொம்ப ரொம்ப ஈஸியாக வீட்லேயே ரொம்ப டேஸ்டியாக செஞ்சாச்சு. இதுக்கப்புறம் கடையில் போயிட்டு வாங்கி சாப்பிடாம வீட்லேயே செஞ்சு அசத்துங்க. எல்லாருமே வந்து லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. நம்மளும் நம்ம கையால் செஞ்சு கொடுத்தோம் அப்படின்ற ஒரு திருப்தி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணுறீங்க. உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே போல் ஒரு டேஸ்டியான அண்ட் இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.